செவ்வாய்க்கிழமை நாள் அதுவுமா நாம் கோவாஸ் கூட்டி கோலம் போட்டுட்டுங்க. பகவானுக்கு விளக்கு பற்ற வச்சு பால் நெய் அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி தக்காளி தொக்கு பண்ணுறேங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. ஏழு எட்டு தக்காளி ஒரு வாணலி வச்சாச்சுங்க. நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. தக்காளி தொக்குக்கு அந்த மாதிரி தான் பண்ணணுங்க. அதுக்கு ஒரு கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கின பிறகு பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை ஒரு கீற்று ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். அதோடு நம்ம வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா கண்ணாடி பத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. அதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்காங்க. அதோட மஞ்சத்தூளுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ஏழு எட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையானது அஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஏழு எட்டு பண்ணியிருக்கேங்க. தக்காளியோட சால்ட்டு சேர்த்திட்டேன். நல்லா வணங்கட்டுங்க. தக்காளியோடையே சால்ட்டு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சால்ட்டு தூவி விட்டுக்கலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடிட்டு அப்புறமா எடுத்து பார்த்து மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கணுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே எண்ணெயிலேயே வணங்கணும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கிட்டோம்னா அடி பிடிக்காமல் நல்லா வேகுங்க. நல்லா வணங்கட்டுங்க. மஞ்சத்தூள் எல்லாமே போட்டுங்க அதுலேயே. தக்காளி இப்போ கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்களா, அஞ்சு கிலோ நூறுரூவாயின்னு வாங்கிட்டு வந்தாருங்க. டக்குன்னு ஒரு ஏழு எட்டு தக்காளி போட்டு தொக்கு பண்ணிட்டேங்க. அந்த அந்த டைமில் தான் விலை கம்மியாக இருக்கிற டைமில் தான் நம்ம பயன்படுத்தணுங்க. தொக்கு இவர் விரும்பி சாப்பிடுவாருங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா இதாகிடுச்சு. தக்காளிலேயே உங்களுக்கு தண்ணி விடுங்க. நம்ம தண்ணியும் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தண்ணி ஊற்றினா அந்த டேஸ்ட் மாறிடுங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா அப்படியே கலக்கி விட்டுட்டோம்னா போதுங்க. ஒரு தோசைக்கல் வச்சு சப்பாத்தி தான் வேணும்னு கேட்டாருங்க. சப்பாத்தி சுட்டுறலாங்க.
இல்லாட்டி சப்பாத்தி சுட்டங்க. அப்படியே கரண்டியில் எண்ணெயை ஊற்றிங்க அப்படியே பரவலை மாதிரி விட்டு ரெண்டு தடவை திருப்பி போட்டோம்னா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக ப்ரௌன் ஷேப்பில் வரும்போது எடுத்து இது பண்ணிக்கணுங்க. மாற்றி மாற்றி சுட்டுக்கலாங்க. அது காம்பினேஷன் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாமே இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தக்காளி தொக்கு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா அதை விட அற்புதமாக இருக்குங்க. நான் எப்போவுமே அடிக்கடி சப்பாத்தி இவங்க அப்பாவுக்கு சேர்த்துவேங்க. எங்கள் வீட்டில் காலையில் இட்லின்னா நைட்டுக்கு சப்பாத்தி தாங்க. இன்றைக்கி போகிறப்ப சொல்லிட்டாருங்க, தக்காளி தொக்கு தான் எனக்கு வேணும், நீ அதை ரெடி பண்ணி வச்சிருவோன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால தான் தக்காளி தொக்கும் சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. ஒரே மழைங்க. அப்படியே சூடாக கத கதன்னு இதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்குங்க. தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பரிமாறிடலாங்களா? ஒரு தட்டு வச்சுட்டு சப்பாத்தி மூணு எடுத்து வச்சிடலாங்க. மூணுக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் அவ்வளோதான் சாப்பிடுவார். குழந்தைகளுக்கெல்லாங்க இந்த மாதிரி தக்காளி தொக்கை வந்து இந்த மாதிரி சப்பாத்தியில் தடவி விட்டுங்க சுருட்டி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுங்க. அழகாக எடுத்துகிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே உள்ளேயும் வெளியிலையும் நடந்துட்டு நல்லா சாப்பிடுங்க குழந்தைகள்லாம். நம்மளுமே இப்படி சுட்டி வச்சுட்டா எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. சப்பாத்தி அடிக்கடி செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்ட்டே கிடப்பாருங்க. எங்கள் வீட்டில் முக்கால்வாசி நைட்டில் சப்பாத்தி தாங்க. இன்றைக்கி மார்னிங் வந்து மாவு தீந்துடுச்சுங்களா, அதனால சரி டக்குன்னு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு தக்காளி தொக்கு பண்ணியாச்சுங்க. அப்படியே இங்கெல்லாம் ஒரே மழைங்களா, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் செய்கிறது எதுவுமே நான் ரொம்ப நல்லா இருக்குமில்லங்க. ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் செய்வீங்கிறதும் எங்கள்கிட்ட சொல்லலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். எடுத்து இப்போ பெரியவங்களுக்கு இது ஒன்று இந்த மாதிரி ரெண்டாக மடித்து நடுவில் தக்காளி வச்சு கொடுக்கலாங்க. பெரியவங்களாம் ருசித்து சாப்பிடுவாங்க. ஓகே, சாப்பிட்றலாமா? ஓகே மக்களே, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு. Bye friends.